Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஜனவரி 22 அயோத்தி ராமர் கோவிலுடைய அந்த பிராண பிரதிஷ்டா முடிஞ்சிருச்சு. வரலாற்றை இடம் பிடிக்க வேண்டிய ஒரு நாளாக இது அமைஞ்சிருச்சு. இப்போ இந்த ராமர் கோவிலில் சில முக்கியமான சிறப்பு அம்சங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது அரசியல் சம்பந்தமான பதிவு கிடையாது அப்படின்னு நான் முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ராமர் கோவிலை மிக சிறப்பாக கட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காங்க. 3 மாடிகளோட இதை நகரா ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. நகரா அப்படின்றது நார்த் இந்தியன் ரூட்லேருந்து வந்தது. இதோடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் எங்கேயுமே இரும்பு பயன்படுத்தவே இல்லை. முதல் தடவையாக இப்பேற்பட்ட ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த கோவிலை பார்க்குறதுக்கே ரொம்ப கிராண்டாக கார்ஜியஸாக இருக்குது அப்படிதான் சொல்ல முடியும். இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்க்கும்போது, எப்பேற்பட்ட இயற்கை பேரிடர் வந்தாலும் கூட இந்த கோவிலால் தாங்க முடியும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நிலநடுக்கம் இல்லை வெள்ளம் இந்த மாதிரிலாம் தாங்குற அளவுக்கு தான் இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு இந்த கோவிலை ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இப்பேற்பட்ட பிரம்மாண்ட கோவிலை கட்டினது யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அவர் தான் அகமதாபாத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய கலைஞரான Chandrakant Sompura. இந்த கோவிலுக்காக மட்டுமே அவர் கடந்த 32 வருஷங்களா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அட ஆமாங்க, இந்த கோவிலுக்காகவே டிசைன் செய்யப்பட்ட ஒரு மாபெரும் கலைஞராக இருக்காரு Chandrakant Sompura. இப்போ கோவில்களுக்குன்னு கட்டடக்கலை இருக்கும்ல, அதை சில குடும்பங்கள் தான் தலைமுறை தலைமுறையாக பண்ணுவாங்க. அந்த வகையில் Chandrakant Sompuraவை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்துடைய 15வது தலைமுறையில் ஒருத்தராக இருக்காரு. ஸோ இவர் இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிட்டாரு. அவருடைய ஆர்டிஸ்டிக் கெரியரில் இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு பல பேர் பாராட்டுறாங்க. சந்திரகாந்துடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அவருடைய கெரியரில் 130 கோயில்களை டிசைன் பண்ணியிருக்காரு. பயங்கரமாக இருக்குல்ல? இதில் மிக பிரபலமான கோயில்கள்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு பலன்பூரில் இருக்கிற அம்பாஜி கோவில், காந்தி நகரில் இருக்கிற சுவாமி நாராயண் கோவில்லாம் இவர் தான் வடிவமைச்சிருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவில்களுக்குன்னு ஒரு கட்டடக்கலை இருக்குது. அதே மாதிரி இந்தியாவுடைய கோவில்களுக்குன்னு ஒரு கட்டடக்கலை இருக்குல்ல, அப்படி பார்த்தா மிக தனித்துவமாக இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காங்க இந்த சந்திரகாந்துடைய டீம். செம டீம் ஒர்க்காக இது பார்க்கப்படுது. எல்லோருமே இதை பாராட்டிட்டு இருக்காங்க. சரி, சந்திரகாந்த் தான் இந்த கோவிலை டிசைன் பண்ணும் அப்படின்னு யாரு முடிவு பண்ணா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. 32 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணும்போது விஸ்வ இந்து பரிஷத் அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியுடைய தலைவரான அசோக் சிங்கல் தான் பிர்லா ஃபேமிலி மூலமா இவரை கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. அப்ப இவரு தான் இந்த கோவிலை டிசைன் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. பல காலமாக இவர் டிசைன் பண்ணிட்டே இருந்திருக்காரு. 2020 இந்த கோவிலுடைய டிசைன்ல சில மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. அப்போ ஃபைனலைஸ் பண்ணது தான் அதுக்கப்புறமா இது அப்படியே டோட்டலாக முடிச்சிட்டாங்க.
இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு 3D structural அனாலிசிஸை பிளான் பண்ணியிருக்காங்க. உலகத்தில் எந்த ஒரு கோவிலுக்கும் இப்பேற்பட்ட பிளானே போட்டது கிடையாது. ஒருவேளை நிலநடுக்கம் வந்தாலும் கூட ரிக்டர் அளவுகோலில் 8 வரைக்கும் தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த கோவிலை அப்படியே முன்னாடியே டிசைன் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலுடைய கர்ப்ப கிரகம் அதுதான் அந்த ராம் லல்லா அப்படின்னு சொல்லப்படுற சின்ன வயசு ராமர். இந்த சின்ன வயசு ராமர் தான் மிகப்பெரிய அளவில் வைரலாக பேசப்பட்டுச்சு. இதை யார் டிசைன் பண்ணா அப்படின்னு பார்த்தா அவர் தான் கர்நாடகாவை சேர்ந்த அருண் யோகிராஜ் அப்படின்றவர். இவர் ஏற்கனவே இந்தியா கேட்ல இருக்கிற நேதாஜி சிலையும் டிசைன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி உத்தரகாண்ட்ல இருக்கிற ஆதி சங்கராச்சாரியாவையும் இவர் தான் வடிவமைச்சிருக்காரு. ஸோ இப்படி மாபெரும் 2 கலைஞர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க டீமும் நல்லாவே இதுக்காக செமையா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அயோத்தியாவுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சிட்டியாக இருக்குல்ல, ஒரு மிகப்பெரிய அளவில் ஆன்மீகத்துக்குன்னே ஒரு ஸ்தலமாக மாறிடுச்சு. அது இன்னும் மேலும் வளர்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ இதை பிரதிஷ்டை பண்ணிட்டாங்கல்ல, இதன் மூலமாக இங்கே மிகப்பெரிய அளவில் டூரிசம் வளரப்போகுது. ஏற்கனவே அங்கே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லாம் வந்துடுச்சு. இன்னொரு பக்கம் அங்கே ரியல் எஸ்டேட் ஆளுங்களும் பயங்கரமாக டார்கெட் பண்ணிட்டாங்க. லேண்ட் வேல்யூ எகிற போதா சொல்லியிருக்காங்க. இப்போவே ஹோட்டல்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு இருக்கு தங்குறதுக்கு. அதே மாதிரி லக்ஸூரியஸ் ஹோட்டலும் சீக்கிரமாக வரும். 5 ஸ்டார் ஹோட்டல், 7 ஸ்டார் ஹோட்டல் வர்றதுக்கான கூட வாய்ப்பு இருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பேசப்படுது. ராமஜன்ம பூமிக்கும் சீக்கிய மதத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. சீக்கிய மதத்தை கண்டுபிடிச்சவர் தான் குருநானக் தேவ். இவர் 1510வது வருஷத்துல அயோத்தியாவுக்கு போயிருக்காரு. அப்போ பாபர் மசூதியெல்லாம் இல்லை. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்லேயே இருந்திருக்கு, குறிச்சிருக்காங்க. பல நூற்றாண்டுக்கு அப்புறமா, அதாவது 1858வது வருஷத்துல பாபா ஃபக்கீர் சிங் கல்சா அப்படின்றவரு பாபர் மசூதிக்கு போயிருக்காரு. அங்க ஸ்ரீ பகவான் அப்படின்னு ராமருடைய சிம்பிளை போட்டிருக்காரு. இது எல்லாத்த விட அந்த சுவர்கள்ல ராம் ராம் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததா வரலாறே சொல்லுது. இந்த விஷயத்தை தான் சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய வெர்டிக்ல குறிச்சிருக்காங்க. ஸோ இங்க ஒரு கேள்வி வருது, இந்த லார்ட் ராம் மூவ்மெண்ட் இருக்குல்ல, இப்பேற்பட்ட ஒரு கோவில் இங்க கட்டணும் அப்படின்ற ஒரு மூவ்மெண்ட் சீக்கியர்களால் ஆரம்பிக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் முன்வைக்கப்படுது. நம்ம அதுக்குள்ளலாம் போக தேவையில்லை. ஸோ இந்த அரசியலை தாண்டி இங்க ஒரு இந்திய கோவிலுடைய கட்டடக்கலை இருக்குல்ல, அதை நாம் வந்து மிகப்பெரிய அளவில் பாராட்டி ஆகணும். மிகப்பெரிய அளவில் ஒரு டீம் ஒர்க்கே பண்ணியிருக்காங்க. அது நம்பவே முடியாத அளவுக்கு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த அயோத்தி ராமர் கோயிலுடைய கட்டடக்கலை பற்றி நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Vivaha The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.